தாம்பத்தியம் சண்டை கூட்டல் பொய் இணைந்தது தான் தாம்பத்தியம். இது ஒரு அழகான கதை. அதிவேகமாக உள்ளே நில நுழைந்த மகளை பார்த்தாள் வேதா. அலுப்பாக இருந்தது. வழக்கம் போல ஆத்திரமும் தன்னிரக்கமுமாக இருந்தாள் பத்மினி. ஒரே குழந்தையுடன் நிறுத்தி கொண்டால் அதிக செலவாகாமல் தப்பிக்கலாம், வேலையும் மிச்சம் என்று எப்போதோ எண்ணியது தவறோ என்ற சிந்தனை உதித்தது. யாருடன்தான் ஒத்துப்போக முடிந்தது இவளால்? வேலை முடிஞ்சு நேரா வர்றியா? அனுசரணையாக கேட்பது போல கேட்டாள். என்ன சாப்பிட்ற? ஒரு சொட்டு விஷம். அதெல்லாம் இந்த வீட்டில் கிடையாது. தோசை வேணுமா? மாவு இருக்கு, ஆனால் புளிக்கும். விஷமே சாப்பிட்றேன்னு சொல்கிறேன், என்னமோ புளிப்பு அது இதுன்னு. ஒன்றும் வேண்டாம் போ. முணுமுணுத்தபடியே தன் அறைக்குள் நுழைந்தாள் பத்மினி. அவள் கணவன் வீட்டுக்கு போய் ஒரு வருடம் ஒரு வருடம் ஆகியிருந்தாலும் அவள் குணம் புரிந்து அந்த அறையை அப்படியே விட்டு வைத்திருந்தார்கள். உள்ளே நுழைந்தவள் அதே வேகத்தில் திரும்ப வந்தாள். நல்லா பார்த்து பார்த்து எனக்கு பண்ணி வச்சீங்களே ஒரு கல்யாணம் என்று தாயை சாடினாள். மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்சல்? படிப்பிற்கு, கை நிறைய சம்பளம் வாங்குறார். தனக்கு பிடிக்காதவருக்கு அம்மாவே வக்காலத்து வாங்குவதா? பச்சை துரோகம். பத்மினி பொறுமினாள். தான் தான் ஒசத்தின்னு கர்வமும் இருக்கு, அதை விட்டுட்டேயே. வேதாவுக்கு அலுப்பாக இருந்தது. வாரம் தவறாமல் இவள் கணவனுடன் சண்டை போட்டுக்கொண்டு தாய் வீட்டுக்கு வந்து விடுவது எப்போதுதான் முடியுமோ? அவர் செய்யறது தான் ரைட்டு, நான் என்ன செஞ்சாலும் தப்பு கண்டுபிடிச்சிட்டு இருக்கணுமா அவருக்கு? அதே சமயத்தில் அவ செய்யறது தப்புன்னு ஒத்துக்கவே மாட்டாமா, அதுதான் பிரச்சனையே என்று தன் தாயிடம் முறையிட்டு கொண்டிருந்தான் கார்த்தி. அவ குணம்தான் புரிஞ்சு போச்சில்ல, அவ என்ன செஞ்சாலும் கண்டுக்காத என்று அறிவுரை வழங்கினாள் தாய் மங்களம். அது எப்படி இன்னைக்கு உப்புமா பண்ணியிருந்தா, பேருல உப்பு இருக்குதான், அதுக்காக கரண்டி கரண்டியா உப்பை வாரி போடணுமா? அப்படியே தூக்கி கொட்டிட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்ருக்கணும் நீ தோணுச்சு. ஆனால் அவ கத்துவாளேன்னு பயந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்டு முடிச்சேன். மங்களத்திற்கு அவனுக்கு பரிந்து பேச தோன்றவில்லை. ஒரே மகன் என்று பார்த்து பார்த்து அவனுக்கு பிடித்ததாக சமைத்து போட்டது ஒரு காலம். இன்று அவன் அவளுக்கு மகன் மட்டுமில்ல, இன்னொரு பெண்ணின் துணைவன். அவனைப் போலவே தானும் சிறுபிள்ளைத்தனமாக விட்டு கொடுக்காமல் இருந்தால் எப்படி? நிறைய படித்த பொண்ணு வேணும்னு சொன்னேன். அவ படிச்சுக்கிட்டே இருந்ததால் சமைக்க கற்றுக்க நேரம் இல்லாமல் போயிருக்கணும்னு அப்பவே தெரியாமல் போச்சே. இனிமே என்ன செய்யறது, விட்டுப்பிடி என்றாள் மங்களம். மகன் உப்புமா விஷயத்திலேயே இருந்தான். நானும் முதல்ல ஒன்றுமே சொல்ல வேண்டாம்னு தான் பார்த்தேன். ஆனால் அவ வாய்க்கு பயந்து என்று சொல்லிக்கொண்டே போன மகனை இடைமறித்து என்னடா பயம் என்று கேட்டாள் மங்களம். முந்தி ஒரு தடவை பீன்ஸ் பொரியலை கருக்க விட்டுட்டா. அடுப்பில் ஏதாவது வச்சுட்டு டிவியை பார்த்து எக்ஸசைஸ் பண்ண போனால் வேற எப்படி இருக்கும்? இதை எவன் சாப்பிடுவான்னு கத்தினேனா எனக்கு இவ்வளவுதான் தெரியும். உங்க அம்மா மாதிரி சமைச்சு போட பொண்டாட்டி வேணும்னா படிக்காத பொண்ணா பார்த்து கட்டியிருக்கணும் அப்படின்னு காளி மாதிரி ஆடினா பாரு, பயந்துட்டேன். தாய்க்கும் கோபம் வந்தது. இவர்கள் சண்டையில் தன்னை எதற்கு இழுக்கிறாள்? ஆபீஸிலிருந்து நேரா வர்றையா? பேச்சை மாற்ற பார்த்தால், ஆமா, அவ ஏன் எங் அங்கே இருக்க போறா? அம்மா வீட்டில் அவளுக்கு ஆசார உபச்சாரம் நடக்கும் இல்லை. சற்று பொறாமையுடன் கூறியவன், இதுக்குத்தான் அழகில்லாத அனாதை பொண்ணா பார்த்து கட்டியிருக்கணுங்கிறது என்றான் நொந்த குரலில். கட்டியவளுக்கு ஒரு நியாயம், இவனுக்கு ஒரு நியாயமா? கோபம் வந்தால் போக இவனுக்கு அம்மா வேண்டுமாம். அதையே மனைவி செய்தால் ஆத்திரம். நல்ல பிள்ளை. சிரிப்பை அடக்கி கொண்டு மங்களம் யோசித்தாள். தான் உபச்சாரம் பண்ணி உணவளிப்பதால் தான் ஒவ்வொரு முறை மனைவி கோபித்து கொண்டு பிறந்தகம் போய்விடும் போதும் சாப்பிட இங்கே வந்து விடுகிறான். எனக்கு கொஞ்ச நாளாக உடம்பே சரியில்லை கார்த்தி, இன்னைக்கு பெருசாக ஒன்றும் ஆக்கலை, நீ போகிற வழியில் ஏதாவது ஹோட்டலில் சாப்பிடுக்க என்று அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டினாள் மங்களம். தனது ஏமாற்றத்தை மறைத்தபடி, ஏண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு இருக்கு என்றபடி எழுந்தான் கார்த்தி. ஹோட்டலை கடந்தபோது விரக்தி எழுந்தது. சமைக்க தெரிந்தவங்களெல்லாம் கை நிறைய சம்பாதிக்கலாம் என்று வெளிநாட்டுக்கு போய் சமைக்கிறாங்க. இங்கிருப்பவனோ முன்னே பின்னே சமையலறைக்கு போயிருக்க மாட்டான். மனைவி மோசமாக சமைத்தால் திட்ட முடியும். இங்கு அது நடக்குமா? பசியுடன் வீடு திரும்பியதும் அவனுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. பத்மினி வீட்டில்தான் இருந்தாள், அதுவும் அலங்காக அலங்கரித்து கொண்டு. அப்படியானால் தான் நினைத்தது போல் அவள் கோபித்து கொண்டு தாய் வீட்டுக்கு போகவில்லையா? இன்னைக்கு ரொம்ப வெயில் இல்லை, களைப்பா இருக்கு, நாம ரெண்டு பேரும் வெளியே போய் சாப்பிடலாமா என்று பத்மினி அன்பு சொட்ட சொட்ட கேட்டபோது, நல்ல வேளை சமைக்கிறேன்னு நீ கிளம்பல என்ற எண்ணம் எழுந்தது கார்த்திக்கு. கூடவே இவ்வளவு அழகா இருக்கா, இவளோடு சேர்ந்து நடந்து போனா அவனவன் பொறாமையில் சாவான் என்றும் தோன்ற, நானும் அதைத்தான் சொல்லணும்னு நினைச்சிட்டே வந்தேன். உனக்கு வெளியிலேயும் வேலை வீட்டிலேயும் வேலை, பாவம் அது நியாயமில்லை என்று உருகிவிட்டு நல்லா சாப்பிடு, ரெஸ்ட் எடுத்தா தானே ராத்திரி என்று கண்ணை சிமிட்டினான். பொய் சொன்னா சாமி கண்ணை குத்திடும் என்று சொல்லி வைத்திருப்பவர் பிரம்மச்சாரியாகவே காலத்தை கடத்தியிருப்பார் என்று தோன்ற சிரிப்பு எழுந்தது அவனுக்கு. Thank you.